ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வீட் பிஸ்கெட் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இது நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு சிம்பிளாகவே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு பட்டர், கீ எதுவுமே தேவைப்படாது. நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் வச்சு தான் இந்த பிஸ்கெட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம ஒரு பவுலில் 100 ml வந்து சன்ஃப்ளவர் ஆயில், வாசம் இல்லாத ஆயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். 100 ml எடுத்துக்கோங்க. அப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து 80 கிராம் எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பண்ணிவிட்டு இந்த ஆயில் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் பவுட்ரு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்காம கூட நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமா 180 கிராம் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம எந்த ஒரு மாவும் நம்ம சேர்க்கல, மைதாவும் சேர்க்கல, கஸ்டர்ட் பவுட்ரு எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து ஒரு டோ மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு மொத்தமாக 4 டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் தேவைப்பட்டுச்சு. ஒரு டோ மாதிரி செஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு மெஷர்மெண்ட் ஸ்பூனில் வந்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வந்து அரை மணி நேரம் வச்சுருந்து பட்டர் பேப்பரில் தேய்ச்சி நீங்கள் வந்து பிஸ்கெட் கட்டர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் டிசைனாக. எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம ஒரே லெவலில் பண்ணணுன்றதுக்காக நான் வந்து ஸ்பூன் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம வந்து கைகளாலே தட்டிட்டு மேலே வந்து டெக்கரேஷனுக்காக நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா 180 டிகிரி 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதே 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் எனக்கு வந்து பேக்காகி கிடச்சிருந்துச்சு. ரொம்பவே பார்க்க சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. நல்லா நீங்கள் ஆற வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். லைட்டாக வார்மாக இருந்தால் கூட நடுப்புற வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அரை மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து பிஸ்கெட்டை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக நல்லா ஆறி கிறிஸ்பியாக கிடச்சிரும். கண்டிப்பாக இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.